கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
தமிழர்களின் அடையாளத்தை,
தமிழர்களின் அடையாளத்தை,
தமிழர்களின் அடையாளத்தை,
தமிழர்களின் அடையாளத்தை
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு,
அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
உடைக்கப்பட்ட நினைவு சின்னத்தை,
உடைக்கப்பட்ட நினைவு சின்னத்தை,
முள்ளி வாய்க்கால் நினைவு சின்னத்தை,
முள்ளி வாய்க்கால் நினைவு சின்னத்தை
மீண்டும் அமைத்துக் கொடு, மீண்டும் அமைத்துக் கொடு,
மீண்டும் அமைத்துக் கொடு, மீண்டும் அமைத்துக் கொடு.
யாழ் பல்கலை வளாகத்தில்,
யாழ் பல்கலை வளாகத்தில்,
யாழ் பல்கலை வளாகத்தில்,
யாழ் பல்கலை வளாகத்தில்
மீண்டும் அமைத்துக் கொடு, மீண்டும் அமைத்துக் கொடு, போர் நினைவு சின்னத்தை,
மீண்டும் அமைத்துக் கொடு, மீண்டும் அமைத்துக் கொடு. போர் நினைவு சின்னத்தை
மீண்டும் அமைத்துக் கொடு, மீண்டும் அமைத்துக் கொடு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
மீண்டும் அமைத்துக் கொடு, மீண்டும் அமைத்துக் கொடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஐக்கிய நாடுகள் சபையே,
ஐக்கிய நாடுகள் சபையே,
ஐக்கிய நாடுகள் சபையே,
ஐக்கிய நாடுகள் சபையே,
ஈழத் தமிழரை வஞ்சிக்காதே, வாக்கெடுப்பு நடத்து, வாக்கெடுப்பு நடத்து,
ஈழத் தமிழரை வஞ்சிக்காதே. வாக்கெடுப்பு நடத்து, வாக்கெடுப்பு நடத்து.
தமிழீழ விடுதலைக்கு,
தமிழீழ விடுதலைக்கு,
தமிழீழ விடுதலைக்கு,
தமிழீழ விடுதலைக்கு
வாக்கெடுப்பு நடத்து, வாக்கெடுப்பு நடத்து,
வாக்கெடுப்பு நடத்து, வாக்கெடுப்பு நடத்து.
உலக சிங்கள இனவெறி அரசை
சிங்கள இனவெறி அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சிங்கள இனவெறியை,
சிங்கள இனவெறியை
கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
கண்டித்தீடு, கண்டித்தீடு,
கண்டித்தீடு, கண்டித்தீடு.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில்,
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில்,
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில்,
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில்
முள்ளி வாய்க்கால் முற்றத்தை,
முள்ளி வாய்க்கால் முற்றத்தை,
முள்ளி வாய்க்கால் முற்றத்தை,
முள்ளி வாய்க்கால் முற்றத்தை
உடைத்து சேதப்படுத்திய,
உடைத்து சேதப்படுத்திய
சிங்கள இனவெறி அரசை,
சிங்கள இனவெறி அரசை
கண்டித்தீடு, கண்டித்தீடு,
கண்டித்தீடு, கண்டி. தமிழீழ தேசிய விடுதலைக்காக இலங்கையில ஈழத்தமிழர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற இறுதி போரில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஈழத்தமிழர்களை சிங்கள பேரினவாத அரசு அவரது தோழமை நாடுகளோடு சேர்ந்து கூட்டு சேர்ந்து கொடூரமாக கொன்று குவித்தது. அந்த நாள் நினைவாக, அந்த மக்களின் நினைவாக, முள்ளிவாய்க்கால் போர் நினைவாக ஈழத்தமிழர்கள் தமிழீழத்தில் இருக்கக்கூடிய யாழ் பல்கலைக்கழகத்தில் முள்ளிவாய்க்கால் போர் நினைவு சின்னத்தை எழுப்பியுள்ளார்கள். அதன் மூலமாக அடுத்த தலைமுறைக்கும் அந்த போர் குறித்த தகவலை கொண்டு சேர்க்கிற அரிய வாய்ப்பை அதன் மூலமாக ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதை சகித்து கொள்ள முடியாத, பொறுத்து கொள்ள முடியாத சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்கள் இலங்கை அரசு அதை அகற்றி இருக்கிறது, இடித்து அகற்றி இருக்கிறது. இதை உலக தமிழர்கள் அனைவரும் கண்டிக்கிற வேளையில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இதை கண்டித்து கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்றைக்கு திருச்செந்தூரில அடைமழையிலும் தொடர்ந்து நான்கு நாட்களுக்கு மேலாக அடைமழை பெய்து வருகிறது. ஆனால் இதனிடையே ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என திட்டமிட்டு அறிவிப்பு செய்து அறிவிப்பு செய்தபடி இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை அடமழையில விடுதலை சிறுத்தைகள் நடத்தியிருக்கிறோம். மத்திய அரசு இலங்கை அரசிற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். மீண்டும் யாழ் பல்கலைக்கழகத்தில் முள்ளிவாய்க்கால் போர் நினைவு சின்னத்தை அமைத்து கொடுக்க வேண்டும். உலக நாடுகள், ஐக்கிய சபை, ஐநா பெருமன்றம் உடனடியாக ஈழத்தமிழர்களுக்கு தனிநாடு கிடைப்பதற்கு பொது வாக்கெடுப்பை நடத்த வேண்டும். தொடர்ந்து சிங்கள சிங்கள பேரினவாத அரசு தமிழர்களை நசுக்கி வருகிறது, தமிழர்களின் நிலங்களை பறித்து வருகிறது, தமிழர்களின் அடையாளங்களை சிதைத்து வருகிறது. இதை தடுக்கிற வகையில் தமிழர்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய தனி ஈழமே தீர்வாக அமையும். எனவே தனி தமிழீழம் அமைவதற்கு பொது வாக்கெடுப்பை நடத்த வேண்டும். மீண்டும் யாழ் பல்கலைக்கழகத்தில் போர் நினைவு சின்னத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் தூத்துக்குடி மாவட்ட தமிழ் பெருங்குடி மக்களின் சார்பிலும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.